திருப்பூரில் வங்கதேசத்தினர் விவகாரம் அடுத்தடுத்து சிக்கும் முக்கிய புள்ளிகள் திடீர் திருப்பம். வங்கதேசத்தினரின் ஊடுருவல் விவகாரம் வடகிழக்கு மற்றும் வடமாநிலங்களில் மட்டுமே பிரச்சனையாக உருவாகவில்லை. அது இந்தியாவின் தென்கோடி மாநிலமான தமிழகத்திற்கும் பெரிய தலைவலியாக அமைந்துள்ளது. கடந்த மாதம் அசாம் முதல்வர் himanta biswa sarma கூறியதாவது: வங்கதேசத்தில் கலவரச் சூழல் உருவாகியுள்ள நிலையில் அந்நாட்டைச் சேர்ந்தவர்கள் சட்டவிரோதமாக இந்தியாவுக்குள் ஊடுருவி வருகின்றனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு நுழைய திட்டமிட்டிருந்தது தெரிய வந்தது. குறிப்பாக தமிழ்நாட்டில் கோவை மாநகரத்தில் உள்ள ஜவுளி தொழிற்சாலைகளில் வேலையில் சேரும் நோக்கில் அவர்கள் இந்தியாவுக்குள் நுழைகின்றனர். எனவே சமீபத்தில் கோவை ஜவுளி தொழிற்சாலைகளில் வேலைக்கு சேர்ந்தவர்களின் விவரங்களை தமிழ்நாடு அரசு சோதனை செய்ய வேண்டும் என்று எச்சரிக்கை மணி அடித்தார். அதனைத் தொடர்ந்து தமிழக காவல்துறை சுதாரித்துக் கொண்டது. கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதியன்று திருப்பூர் தெற்கு போலீசார் மற்றும் அதிவிரைவு படையினர் திருப்பூர் மத்திய பஸ் நிலையம் பகுதியில் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அங்கு சந்தேகிக்கும்படி தெரிந்த ஆறு பேரை பிடித்து அவர்களிடம் உள்ள ஆவணங்களை போலீசார் பரிசோதனை செய்து விசாரணை நடத்தினர். அவர்கள் தன்மீர், முகமது அஸ்லம், முகமது அல் இஸ்லாம், ரசிப் தவுன், முகமது சவுமுன் சேக் என்பது தெரிய வந்தது. அந்த ஆறு பேரிடம் இருந்த ஆவணங்களின் அடிப்படையில் அவர்கள் வங்கதேசத்தினர் என்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து ஆறு பேரும் கைது செய்யப்பட்டனர். மேலும் திருப்பூரில் கடந்த சில நாட்களாக வங்கதேசத்தினர் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். இந்த வரிசையில் உரிய ஆவணங்கள் இல்லாமல் வங்கதேசத்தைச் சேர்ந்த தன்வீர் அகமது, அகமது மம்மூஸ் உட்பட மூன்று பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்கள் உறவினரை கொலை செய்துவிட்டு இந்தியாவிற்கு தப்பி வந்தது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. மேலும் காவல்துறை இந்த வங்கதேசத்தினர் விவகாரம் குறித்து முழுவதுமாக விசாரணையில் இறங்கிய பின்தான் பல திடுக்கிடும் செய்திகள் வெளிவந்திருக்கிறது. பிடிபட்டவர்களுக்கு ஆதார் கார்டு பெற ஏற்பாடு செய்த மாரிமுத்துவை கைது செய்து விசாரித்தனர். அவர் மூலம் சான்று வழங்கிய அரசு டாக்டர், மாநகராட்சி வளாகத்தில் உள்ள இ-சேவை மைய தற்காலிக பெண் ஊழியர் மற்றும் பான் கார்டு பெற்றுத்தந்த நபர் என மூவரிடம் விசாரணை நடத்தப்பட்டது. அதில் அரசு மருத்துவர் அவர்களை நேரில் பார்த்து ஆராயாமல் கடமை தவறி சான்று கொடுத்திருப்பதும் தெரிய வந்துள்ளது. இதுகுறித்து திருப்பூர் போலீஸ் கூறுகையில், இவர்கள் வங்கதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என்று தங்களுக்கு தெரியாது என சம்பந்தப்பட்டவர்கள் மறுத்தாலும் அவர்கள் செய்தது தவறு, இது குற்றப்பத்திரிகையில் சேர்க்கப்படும், துறை ரீதியான நடவடிக்கைக்கும் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது என்று கூறியுள்ளனர். ஐம்பது ஆண்டுகால திராவிட ஆட்சியாளர்களின் நிர்வாக கட்டமைப்பு லட்சணத்தை இந்த போலி ஆதார் பெற வழிவகுத்த இந்த மருத்துவரின் செயல் காட்டிவிட்டது. தற்போது வங்கதேசத்தில் நிலவி வரும் அசாதாரண சூழ்நிலை காரணமாக இந்த ஊடுருவல் பிரச்சினை உருவாகியிருக்கிறது என்று நினைப்பது தவறு. கடந்த சில ஆண்டுகளாகவே திருப்பூரில் வங்கதேசத்தினர் போலி ஆவணங்களை பயன்படுத்தி ஜவுளி தொழிற்சாலைகளில் வேலை செய்து வருகின்றனர் என்ற குற்றச்சாட்டு ஏற்கனவே இருந்து வருகிறது. தற்போது நடைபெற்றிருக்கும் கைதென்பது இந்த பிரச்சனையை முழுவதுமாக தீர்க்காது. thiruppur மட்டுமல்லாமல் தமிழகத்தில் இருக்கும் அனைத்து ஜவுளி தொழிற்சாலைகளில் பணிபுரியும் அனைவரிடமும் உரிய ஆவண பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும். வங்கதேசத்தில் இருந்து தொழிலுக்காக இங்கு வந்திருக்கிறார்கள் என்று நினைத்தாலும் அவர்கள் பல சதி நோக்கங்களுடனும் இங்கு வந்திருக்க வாய்ப்பு இருக்கக்கூடும். ஆகையால் அதையும் கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றி தமிழக காவல்துறையும் உளவுத்துறையும் பார்க்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.